நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன. அதாவது பார்த்திங்கன்னா, பொதுவாகவே இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல தற்போது உள்ள கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது, ராசியை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம மெயினாக கணக்கிடுறோம். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போது சூரிய பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், இந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து உங்களுடைய எதிர்கால மாத பலன்களை நம்ம இப்போ கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதத்தில் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பார். மிதுன ராசியில் குரு பகவானும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடக ராசியில் சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரையும் சுக்கிர பகவான் கடக ராசியிலும், அதற்கு பிறகு அவர் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார்.
Taste Daily. Taste the Daily.
அதே போல் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் நம்மளுடைய சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்குள்ளே நுழைவார். அதே போல் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சூரியனோடு யார் இருக்கான்னா புதன் பகவான் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறார். 16ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்குள்ளே போயிடுவார். அப்போ அங்கே என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னா சூரியன், புதன் இரண்டு கிரகங்களுமே இந்த மாதத்தில் 16ஆம் தேதிக்கு மேலே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசியில் தான் இருக்கார். அதே போல் நம்மளுடைய செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி வரையும் கன்னி ராசியிலும், 14ஆம் தேதிக்கு மேலே எங்கே போகிறாரு, துலாம் ராசிக்குள்ள நுழைகிறார். அதே போல் நம்முடைய ராகு பகவான் கும்ப ராசியிலும், சனி பகவான் பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்கரமாகி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நம்ம இப்போ 8 கிரகங்களை பார்த்துட்டோம். சந்திர பகவான் பார்த்திங்கன்னா 2.5 நாளைக்கு ஒருக்க அவர் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள், இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக பொது பலன்களே 20% உங்களோட லைஃப்பில் ஒரு மாற்றம் உறுதியாக வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை போய் பார்ப்போம். தன்னுடைய கற்பனை ஆற்றல் மூலமாக எதையும் செய்ய முடியும், எப்பொழுதும் செய்ய முடியும், முடியாத ஒன்று கிடையாது. நம்ம மனசார நினச்சிட்டோம்னா அதை சாதிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்துடன் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் செயல்பாடும் கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற நற்செயல்கள், கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் என்னென்ன கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மிதுன ராசி அப்படிங்கும்போது ஒரு 2.5 வருட காலமாக பொருளாதார விஷயங்களில் ரொம்ப ரொம்ப பின்தாங்க வேண்டிய சூழ்நிலை. நல்ல லெவலில் வந்திருப்பீங்க. ஒரு உங்களுக்கு தேவைக்கான விஷயங்களை நீங்களே ஒரு உருவாக்கியிருப்பீங்க. யார்கிட்டையும் போய் நின்றுக்கிட்டு எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க, எனக்கு கொஞ்சம் எப்படியா ஹெல்ப் பண்ணுங்கள், என்னால் முடியலை, என் சூழ்நிலை அப்படி இறங்கி போகிற ஆள் நீங்கள் கிடையவே கிடையாது. நான் வேணால் உனக்கு உதவி செய்வேன், எனக்கு நீ உதவி செய்யணுங்கிற எண்ணத்தை கொடுக்குற அளவுக்கு நான் என்னுடைய பெருந்தன்மையை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற தன்மையில் தான் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. ஆனால் அந்த ஒரு 2.5 வருஷத்தில் உங்களுடைய மிகப்பெரிய அங்கீகாரம், உங்களுடைய மிகப்பெரிய ஒரு வலிமை அப்படியே ஒரு தடுமாற்றத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. உங்களை பார்த்து அண்ணாச்சி வணக்கம் நல்லா இருக்கீங்களா, அக்கா வணக்கங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொன்ன நபர்கள், நீங்கள் உயர்த்தி விட்டு உங்கள்கிட்ட வந்து ஒரு அடிப்படை விஷயத்தை கூட கற்றுக்கிட்டு போன நபர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பார்த்து அப்படியே ஒரு எகத்தாளமாக பார்க்கக்கூடிய அமைப்பு, எகத்தாளமாக பேசக்கூடிய அமைப்பெல்லாம் கடந்த காலங்களில் உங்களை ரொம்ப லாக் பண்ணிட்டாங்க. இது எப்படி சொல்லுவோன்னா, கண்ணடிப்பட்டு இந்த பிரச்சனை வந்துச்சா, இல்லை எதிர்மறையான விஷயங்கள் செஞ்சு எதுவும் நம்மளை லாக் பண்ணிட்டாங்களா, ஏதாவது செய்வனைன்னு வச்சுருப்பாங்களோ அப்படிலாம் ஒரு மன ரீதியாக நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை இருந்தது. அப்போ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலைகள், கோச்சார கிரகங்கள் படிப்படியாக ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மிதுனராசி என்பவர்கள் தொலைதூர பயணங்கள் செல்வது, இது பஸ்ஸா பைக்கா காரா ஃப்ளைட்டா அப்படின்னு சொல்லி நினச்சா, நீங்கள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அது பைக்னா பைக், பஸ்னால் பஸ்ஸு தான், ஃப்ளைட்னா ஃப்ளைட்டு தான். உன் உள்மனம் என்ன நினைக்கிறதோ அந்த உள்மனதுக்குரிய செயல்பாடுகளுக்கேற்ற நல்ல விஷயங்களை உனக்கு இயக்கி கொடுப்பது என்னுடைய கடமை என்று இப்பொழுதுள்ள கோச்சார கிரகங்கள் மிதுன ராசிக்கு ஒரு உதவி செய்கின்றன. கிரகங்கள் உதவி செய்யலாம், அதை நீங்கள் ஏற்றுக்கலாம். ஏன்னா கிரகங்கள் தான் நம்மளை வந்து இயக்குகிறது. அப்போ கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இப்பொழுது உள்ள கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கின்றன. நம்முடைய மிதுனராசி அன்பர்களில் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுக்காக நிறையா செலவழித்த உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வரப்போகுது. மருத்துவ செலவு அப்படியே படிப்படியாக குறையப்போகுது. அப்பாடி ரொம்ப கஷ்டப்பட்டேன், எவ்வளோ போராட்டம், எவ்வளோ கஷ்டம், மருத்துவ செலவுக்காகவே என்னுடைய ரத்தம் சிந்தி வேலை பார்த்த என்னுடைய வேர்வை துளிகள் கண்ணீர் வடிக்கின்றன அப்படிங்கிற அளவு தான் உங்களுடைய லைஃப்பில் ஏற்பட்ட அழுத்தமும் வேதனையும் அதிகம். எங்கள் மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னைய பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்காக மட்டும் எப்போ நீங்கள் சிந்திக்கிங்களோ நீங்கள் வேறு லெவலில் இருப்பீங்க.
ஆனால் உங்களுக்காக சிந்திக்கணும் முடிவெடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கடைசி பாயிண்டில் பொதுநலமாக மாறிடுங்க. ஒரு 100 ரூபா கிடச்சாலும் சரி, 1000 ரூபா கிடச்சாலும் சரி, 10 லட்ச ரூபா கிடச்சாலும் சரி, அதை நீங்கள் வாங்கி செலவழிக்கணும்னு நினைக்காம, ஐயோ அந்த அண்ணன் வேறு சொன்னாரே, அந்த அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனை சொன்னாங்களே, அந்த அக்கா வேறு நம்மளை வந்து ஃபீல் பண்ணிட்டு போனாங்களே, நம்மளோட தோழன் வேறு ரொம்ப கஷ்டப்படுறானே, இப்படித்தான் உங்களோட சிந்தனை வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த சிந்தனைகளை குறைக்க வேண்டும். அதற்கான ஒரு இயக்க அமைப்பு தான் இப்பொழுதுள்ள கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. உனக்கு எப்போ பிரச்சனை வருதோ, எப்போ உன்னால் ஒரு விஷயத்தை தாங்க முடியலையோ, அப்போது உதவி செய்கிற நண்பனும் உதவி செய்கின்ற உறவும் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கும் என்பது நம்மளுடைய கிரக ரீதியான உண்மை. அப்போ இந்த நேரங்களில் நீங்கள் இப்போ இருக்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் உங்களுடன் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உங்களுடன் பயணிக்கிறார்களோ, அத்தனை விதமான நபர்களுமே உங்களுடைய ரியாலிட்டியை உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்ட நபராக தான் இருப்பதற்கான பாக்கியமும் செயல்பாடும் உண்டு. இந்த மாதத்தில் நம்முடைய மிதுனராசி அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு 15, 16ஆம் தேதி வரையும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அவரே உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்த அதிபதியாக வராரு? 5க்குரியவன் மற்றும் 12க்குரியவனாக வராரு. அப்போ நீ நினச்சி ஒரு விஷயத்தை அப்படியே பக்காவாக பண்ணிடலாம்னு நினைப்பீங்க. இங்கே அப்படியே ஒரு லாக் விஷயம் அப்படின்னு ஒரு தள்ளு தள்ளி விட்டுருவாங்க. அப்போ ஒரு செயல்படுத்த முடியாத சூழ்நிலை வந்துடுதா? ஒரு இயக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுதா? அப்போ நீங்கள் எதையுமே புதுசாக இயக்கணும்னு நினைக்கும் போது பிரச்சனை உண்டு. இருக்கிறத எப்படி சமாளிக்கலாம், இருக்கிற பிஸ்னஸோடைய அமைப்பை எப்படி முன்னேற்ற பாதை கொண்டு போகலாம், இந்த சார்ந்த விஷயங்களை இப்போ உள்ள சூழ்நிலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுடைய லாபம் அதிகரிக்கும், உங்களுடைய முன்னேற்ற பாதை ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயத்தை நினைக்கிற மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை. அனைவரிடமும் அன்பாக, பண்பாக, பாசமாக, உண்மையான உணர்வுகளோடு, உண்மையான கனவுகளோடு வாழக்கூடிய அன்பார்ந்த கடகராசி என்பர்களுக்கு, கடகராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருஷமாக விடிவு காலத்தை தேடிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எல்லா விஷயங்களிலும் 2.5 வருஷம் போராட்டம், 1 வருஷம் நிம்மதி, திரும்ப 2.5 வருஷம் போராட்டம். இப்போ மாற்றி மாற்றி போராட்டமும் மாற்றி மாற்றி பிரச்சனையே இருந்தால் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற சிந்தனை ஏற்கனவே உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. இப்போ உள்ள கிரகமைப்புகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். அப்போ 9ஆம் இடத்துக்கு போய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்க சனி பகவான் வக்ரமாகி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார்.
என்னைய பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நவம்பர் மாதம் வரையும் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்க வேண்டும், பொறுமையாக முடிவெடுக்க வேண்டும், அவசரமே படக்கூடாது. மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் வரையும் கூட நம்மளுடைய கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணும். பட்டுன்னு ஒருத்தன் சொன்னான், அவன் சொன்னால் நான் செஞ்சிட்டேன், என் உயிர் தோழன், என்னுடைய பாசக்கார நண்பன், அவன் சொல்லி தான் நான் செஞ்சேன், ஆனால் என்னை எப்படி கஷ்டப்படுத்துவான்னு தெரியாது. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே வச்சு போராடிக்கிறீங்க. விரும்பி தான் கல்யாணம் முடித்தேன், கல்யாணம் முடித்ததே விரும்பி தான் முடிச்சிங்க. ஆனால் எப்படி முடித்த பிறகு அதுதான் உங்களுக்கு பெரிய பாறாங்கல்ல போட்ட மாதிரி இருந்திருக்கும். அப்போ இந்த லைஃப் ஏன் இப்படி இருக்குது, இதுக்கு ஒரு நிலையான ஒரு முடிவு கிடையாதா, நிலையான ஒரு சந்தோஷம் கிடையாதா அப்படிலாம் நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு திங்க் பண்ண வேண்டிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்தது. இந்த நிலைக்கு ஒரு மாற்றம் உண்டு, கவலைப்படாதீங்க, ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் உள்ள அன்பு நேயர்கள் எல்லாருமே ஜனவரி 16ஆம் தேதி வரையும் நீங்கள் எதிர்பார்க்குற அத்தனை விதமான மகிழ்ச்சிக்குரிய விஷயத்தை செயல்படுத்திக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, லீவு போட்டு ஊருக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, போயிட்டு வரலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அதில் ஒரு அங்கீகாரம் வந்துடும், அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்துடும் நீங்கள் ஆசைப்பட்றீங்க. ஆனால் அந்த ஆசைக்குரிய விஷயங்களில் சில கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லாத காரணத்தினால் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் முடிவெடுக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் 15ஆம் தேதிக்கு மேலே தான் போகிறார், 16க்கு அப்புறம் தான் போகிறார். அப்போ அது சுக்கிர பகவான் ராசிலே அமர்ந்திருக்கார். அப்போ எங்கே போய் வருமானம் பார்க்க மனசெல்லாம் ஏதாவது ஒரு சிந்தனை எழுதுக்கு இருக்குமே, இது அப்படி பண்ணணும், இது அப்படி பண்ணணும், இது அப்படி பண்ணணும். அப்டேட் அப்படிங்கிற விஷயம் இப்பொழுது உங்களுக்கு இயங்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கொடுக்கின்றன. நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. சில்லறை வியாபாரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சிறு வணிகர்கள், அவர்களுக்கு அந்த வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கே பணம் கேட்டீங்களோ, எங்கே வந்து ஒரு பொருளாதாரத்துக்காக நீங்கள் ஃபீல் பண்ணீங்களோ அந்த இடத்துலேயே உங்களுடைய அங்கீகாரம் தொடங்கப்படும். உங்களை ரொம்ப புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நடித்து உங்கள்கிட்ட வாங்கினாங்க பார்த்தீங்களா, உங்களை ஏமாற்றி வாங்கிட்டு போய் வீடு கட்டினவங்களா இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியை வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு சின்ன வீடே வச்சுக்கிட்டாலும் சரி, ஏதோ ஒன்று வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா உங்களை ஏமாற்றிட்டு போனவன் நல்ல வீடாக வச்சுருப்பான். நான் சொல்ல புரியுதா? அது வந்து பொதுவான விஷயம். அப்போ உங்களை ஏமாற்றி கஷ்டப்படுத்திட்டு போன நபர்களுடைய சூழ்ச்சி முகம் உறுதியாக தெரியும். அந்த சூழ்ச்சியின் மூலமாக அவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள், கஷ்டங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உண்டு. நம்மளுடைய கடகராசி மாணவ செல்வங்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. நல்ல மாணவன், சிறந்த மாணவன், பரவாயில்லையே, இந்த குழந்தை இவ்வளோ தூரம் நான் படிக்க எதிர்பார்க்கல, இவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா எழுதுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, நல்லா படிக்கிறாங்க அப்படி சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன.
நம்ம கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் சொத்து விற்க போகிறீங்களோ அல்லது சொத்து வாங்க போகிறீங்களோ அவங்கெல்லாம் கட்டாயமாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிற வரையும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க புதிய வீடு மனை வாங்குறதுக்கான அமைப்பு இல்லை. அப்போ எப்போ அமைப்பு வரும்? ஏற்கனவே ஆவணி மாதத்துடைய செயல்பாடில் தான் போயிருக்கீங்க. அப்போ எப்போ அமைப்பு வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய கோச்சார கிரகங்கள் கடகராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி, வெற்றிகரமான சூழ்நிலை, அதே போல் வந்து ஒரு மன திருப்தியாக சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனதுக்கு திருப்தியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக நிறைவேறும். அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய முயற்சி மூலமாக தொடங்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரனோட கேது சேர்க்கை. அப்போ நீங்கள் கவனமாக இருந்தால் பாதிப்பு கிடையாது. பக்கத்தில் இருக்க விநாயகரை வழிபாடு செஞ்சு கொண்டே இருக்கும் வரை உங்கள் லைஃப்பில் இந்த செப்டம்பர் மாதத்தில் நல்ல கிரக அமைப்புகள், நல்ல சாதகமான சூழ்நிலை, பர்ஃபெக்டான லைஃப் அப்படிங்கிற சூழ்நிலை உண்டாகின்றன என்பது கிரக ரீதியான கணக்கு. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு 20% மாற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கிரக அமைப்பு, இப்போது நடக்கிற தசாபுத்திகள், உங்களுடைய லக்ன ரீதியாக இப்போது உள்ள கிரக அமைப்புகளை வைத்து, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளை வைத்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக சொல்லி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதற்கான வழிபாடு முறைகளை எடுத்து கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வசந்தமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கு கோச்சார கிரகங்கள் மற்றும் சுய ஜாதக ரீதியாக மிக தெளிவாக ஆராய்ந்து பதில் கூற நான் காத்திருக்கிறேன். கீழே உள்ள நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்னை நீங்கள் நேரடியாகவோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை மிக பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.